சிறுமி ஹாசினி கொலை வழக்குல உச்ச நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை கேட்ட ஒட்டுமொத்த மக்களும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விரிவா இந்த செய்தியில நம்ம பார்க்கலாம். ஐடி ஊழியரான தஷ்வந்த் அவர்கள் சென்னையில வசிச்சுட்டு வராரு. முகலிவாக்கத்துல அவரோட வீடு இருக்கு. அதே வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல அந்த ஆறு வயது சிறுமி தான் ஹாசினி. இந்த சிறுமி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி தெருவில் விளையாடிக்கிட்டு இருந்த அந்த குழந்தை இன்னும் காணாம போயிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் பதறி போயிட்டு பல இடங்கள்ல ஹாசினிய தேடுறாங்க. ஆனா அந்த சிறுமி கிடைக்கவே இல்லை. சிறுமி ஹாசினியை தேடி போலீசார் பல இடத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த நேரத்துல தான் அனகாபுத்தூர் பாலத்துக்கு கீழே எரிந்த நிலையில் ஒரு உடல் இருப்பதை கண்டெடுக்கிறாங்க. அது ஹாசினியுடைய உடல் என்பது உறுதிப்படுத்தப்படுவதை அடுத்து போலீசார் விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. இதன் மூலமாக தான் தர்ஷன் அவர்கள் இந்த வழக்குல கைது செய்யப்படுறாரு. இதையடுத்து இந்த வழக்கு செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. தர்ஷன் தரப்புல இருந்து அவர் ஜாமீன் மனு தாக்கல் செய்யறாரு. அந்த ஜாமீன் மனுல அவங்க சொல்லியதற்கான காரணம், வழக்கை தாமதமாக போலீசார் பதிவு செய்யறத சொல்லி அவங்க ஜாமீன் மனு தாக்கல் செய்யறாங்க. இதுல தஷ்வந்த் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. ஜாமீனில வெளியில வந்த தஷ்வந்த் அவர்கள் வீட்டுல கொடூரமாக முறையில தன்னுடைய தாயவே கொலை பண்ணிட்டு வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு மும்பைக்கு தப்பி போறாரு. இதையடுத்து போலீசார் தனிப்படையை அமைத்து தர்ஷந்தை மும்பையில போய் கைது பண்றாங்க. தர்ஷந்த் மும்பையில கைதான போது கூட போலீசாரை தாக்கி விட்டு தப்பி செல்றதுக்கு தான முயற்சிகளை தான் அவரு செஞ்சாரு. இருந்தாலும் போலீசார் அவரை வளைச்சு பிடிச்சு கைது செய்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. இதையடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தஷ்வந்த் அவர்களுக்கு செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் தூக்கு தண்டனையை வழங்குகிறது. தண்டனையை எதிர்த்து தஷ்வந்த் தரப்புல சென்னை உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்படுகிறது. சென்னை உயர் நீதிமன்றமும் தஷ்வந்தோட தூக்கு தண்டனையை உறுதி செய்யறாங்க. இதையடுத்து தஷ்வந்த் மேல ரெண்டு பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஒண்ணு வந்து ஹாசினியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்ற வழக்கு, இன்னொன்னு தாயை கொன்ற வழக்கு. இதுல தாயை கொன்ற வழக்குல தஷ்வந்தினுடைய அப்பா பிறல் சாட்சியாக மாறிவிடுறாரு. அதாவது காவல்துறையிடம் அவரு வேறு விதமான தகவலை சொல்றாரு, நீதிபதி அவர்கள் கேட்கும்போது வேறு விதமான தகவலை சொல்றதுனால தஷ்வந்தினுடைய அப்பா சாட்சி பிறல் சாட்சியாக கருதப்பட்டு தஷ்வந்த் தாயை கொன்ற வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுறாரு. இதையடுத்து தற்போது தஷ்வந்த் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல தூக்கு தண்டனையை எதிர்த்து வழக்கை பதிவு செய்யறாரு. அதாவது மேல்முறையீட்டு வழக்கை பதிவு செய்கிறாரு. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்ச நீதிமன்றம் தஷ்வந்தினுடைய தூக்கு தண்டனையை இடைக்காலமாக நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டது. இதை அடுத்து தஷ்வந்தினுடைய வழக்கு விசாரணையில நேற்று முக்கியமான ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை கேட்ட ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொலை செய்த, அதாவது சிறுமியை கொலை செய்தது மட்டுமல்லாமல் தாயை கொலை செய்தவனை எப்படி இந்த நீதிமன்றம் விட்டது, நீதிமன்றம் இப்படி செய்யலாமா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. நீதிமன்றத்திற்கு தேவையானது ஆதாரங்கள் மட்டும்தான். அந்த ஆதாரங்களை சரியாக வழங்காதது காவல்துறை தவறிவிட்டது. ஆதாரங்களை சரியாக அவர்கள் வழங்கவில்லை, இன்வெஸ்டிகேஷனை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணல. இப்படிப்பட்ட கருத்துக்களை தான் உச்ச நீதிமன்றம் முன் வைத்து இருக்கிறது. அதாவது இதுல உச்ச நீதிமன்றம் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படின்னா நான்கு மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கு. அதாவது ஹாசினி தஷ்வந்த் இவங்க தஷ்வந்த் இவங்க ரெண்டு பேரும் கடைசியா சந்திச்சாங்களா, இதை பார்த்த யாராவது சாட்சி இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டிருக்கு. அந்த சாட்சியத்தை ஆதாரபூர்வமாக கொடுக்க காவல்துறையினர் தவறிவிட்டார்கள். யூகங்களின் அடிப்படையாகத்தான் கொடுக்கப்படுகிறது. அதே போல சிசிடிவி ஆதாரங்களில் கொடுத்திருக்காங்க. அந்த சிசிடிவி ஆதாரங்களில் இருப்பது தஷ்வந்த் தானா, அதற்கான சரியான ஆதாரம் என்ன, அதை நேரில் பார்த்தவர்கள், இவர் தஷ்வந்த் அந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது பார்த்தவர்கள், இப்படி ஏதாவது ஆதாரமான சாட்சியை நீதிமன்றம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த மாதிரியான சாட்சிகளை ஆஹ் காவல்துறையினர் கொடுக்கவில்லை. அதே போல டிஎன்ஏ பரிசோதனையும் ஒத்து போகாததால தஷ்வந்த் இந்த வழக்குல குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லல, போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு தான் நீதிமன்றம் அவருடைய தூக்கு தண்டனையை ரத்து செஞ்சிருக்கு. அதாவது தஷ்வந்த் வந்து குற்றம் செய்து இருக்காரு, அந்த குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது அப்படின்னா காவல்துறையினுடையது. அவங்க சரியான இன்வெஸ்டிகேஷன் நடத்தி இதற்கான ஆதாரங்கள் இதுதான், நேரில் பார்த்த சாட்சி இவர்தான் அப்படின்னு அடுக்கடுக்கான ஆதாரங்களை முன் வைத்து இருந்தால் இந்த வழக்குல தர்ஷன் ஒரு குற்றம் சாட்டப்பட்டு உண்மையான இவர்தான் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கும். இந்த தீர்ப்பின் மூலமா இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். எந்த விஷயத்துலயா இருந்தாலும் முதல்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும் போது எஃப்ஐஆர் காப்பி, அதுல என்ன எழுத எழுதுறாங்கன்றது தான் அந்த வழக்கினுடைய ஒட்டுமொத்த ஆரம்பத்திற்கும் காரணமாக இருக்கும். அதுல இருக்கிற போலீஸ் என்ன விதமான விஷயங்களை எழுதுறாங்க, அதை வைத்துதான் ஒட்டுமொத்த வழக்குமே விசாரிக்கப்படும். அதுல எந்த மாதிரியான விசாரணை நடத்துறாங்க, விசாரணை எதை நோக்கி போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை காவல்துறையினர் சமர்ப்பித்திருக்க வேண்டும். அதை வந்து காவல்துறையினர் செய்ய தவறிட்டதுனால தான் இப்போ தஷ்வந்த் அவர்களுடைய தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஜட்ஜ்மெண்டோட காப்பி எதுலையுமே வரல. வந்தா தான் இன்னும் என்னென்ன விஷயங்களை உச்ச நீதிமன்றம் முன்கோளிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மூத்த காவல்துறை அதிகாரி ரவி ஐபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் தூக்கு தண்டனையை ரத்து செய்ததை நான் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, தவறு செய்தவன் ஒரே நேரத்துல தண்டனையை அனுபவிச்சிடக்கூடாது. வாழ்நாள் முழுதும் அவனுக்கான தண்டனையை, இந்த தவறுக்காக நீ இந்த தண்டனையை அனுபவிக்கிற அனு சொல்லும் போதுதான் அந்த த தண்டனை தவறு செய்ததற்கான தண்டனையை அவன் உணருவான்.
மனசு
அதை விட்டுட்டு இவனை உள்ள போய் தூக்குல போட்டுட்டோம்னா அவன் அந்த தவறை வந்து நினைச்சு என்னைக்குமே வருத்தமே படமாட்டான். அதற்காக இந்த மாதிரியான கொடுத்திருக்கிற தண்டனையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இருந்தாலும்.
ஒரு கொடூரமான ஒரு அரக்கனாக இருக்கிற தஷ்வந்துக்கு மரண தண்டனை தான் கொடுத்து இருக்கணும், அதை ஏன் ரத்து செஞ்சாங்க அப்படின்னுடையது பலருடைய ஆதங்கமாகவே இருக்கிறது.